நம்ம பெருமாநல்லூர் இருக்கிற ஆச்சி மெஸ்ஸில் பார்த்தீங்கன்னா நைட்டு டின்னர் காம்போ ஒன்று கொடுத்துருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா 99 ருபீஸ்க்கு. இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன வருதுன்னா, ஒரு சிக்கன் ரைஸ் ஒரு பவுலில், அதே மாதிரி சிக்கன் கொத்து ஒரு பவுலில், அப்புறம் பார்த்தீங்கன்னா இட்லி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பரோட்டா, அப்புறம் பார்த்தீங்கன்னா தோசை, ஒரு ரெண்டு சட்னி, ஒரு சாம்பார், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக ஒரு ஆம்லேட். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 99 காம்போ ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் டின்னருக்குங்க நம்ம ஆச்சி மெஸ்ஸில். ஸோ இது எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு இட்லிலேருந்து போயிடலாம். இட்லிக்கு சாம்பார் லைட்டாக மேலே ஊற்றி விட்டு, இட்லி நல்லா பஞ்சு மாதிரி இருக்குங்க. இந்த சாம்பாரில் டிப் பண்ணி நல்லா இருக்கு. லைட்டாக அப்படியே சட்னியோட தேங்காய் சட்னியும் நல்லா இருக்கு. அடுத்து கார சட்னி நல்லா இருக்குங்க. சாம்பார் சட்னி மூணுமே நல்லா இருக்குது. இந்த அதாவது கார சட்னி, தக்காளி சட்னி, சாரி தக்காளி சட்னியா கார சட்னியான்னு தெரியலையே, கேட்போம். தேங்காய் சட்னி சூப்பர்.
அக்கா 10 பரோட்டாக்கா 5 இட்லி.
இட்லியுமே நல்லா சாஃப்டாக இருக்குது, நல்லா இருக்குது. ஸோ தோசை வந்து லாஸ்ட் போயிடுவோம். அதுக்கு முன்னாடி ரைஸு, சிக்கன் ரைஸு அளவாக கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக எல்லாத்தையும் நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தலாம். 99 ருபீஸ்க்கு வந்தீங்கன்னா எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணி பார்க்குற அளவுக்கு அளவாக கொடுத்துருக்காங்க. இது ஒன்று வாங்கினீங்கன்னா போதும், உங்களுக்கு வயிறே ஃபுல் ஆகிடும், அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ சிக்கன் ரைஸு பரவாயில்லைங்க. பவுல் இவ்வளோ தான் இருக்குது, ஆனால் உள்ள ரைஸும் சிக்கனும் நிறையவே இருக்குது. சுட சுட இன்னுமே ரைஸு பக்கா முட்டையெல்லாம் போட்டு. எனக்கு என்னென்னா எப்படி 99 ருபீஸ் இப்படி தராங்கன்னு தான் தெரியல. ரைஸே இவ்வளோ வந்துருச்சு ஆக்சுவலாக. இதுவுமே நல்லா பீஸ்லாம் போட்டு நல்லா கொடுத்துருக்காங்க பாருங்க. சிக்கன் பீஸ்லாம் நல்லா வந்திருக்கு. இதுலேயுமே சிக்கன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிக்கன் கொத்துங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா பரோட்டா சிக்கன் பீஸ்லாம் நல்லா இவ்வளோ வச்சுருக்காங்க. சிக்கன் பீஸ்லாம் உள்ளே இருக்குங்க. இது ஆக்சுவலாக வந்து ஒரு கொத்து ஆர்டர் பண்ணாலே கிட்டத்தட்ட 80 ரூபா வந்துடும். அதில் கொஞ்சோண்டு, ஆனால் சிக்கன் பீஸ் நிறையா இருக்குது. சிக்கனும் முட்டை அதுன்னு நிறையா போட்டிருக்காங்க. நல்லா இருக்குங்க. இது வந்து எப்பயுமே கொத்து வாங்கினா நம்மளுக்கு வந்து இந்த தேங்காய் சட்னி ஊற்றி சாப்பிட்ற பழக்கம்.
தேங்காய் சட்னி.
அதனால் தேங்காய் சட்னி லைட்டாக ஊற்றி கொத்தோட அருமை. அப்படி சப்போஸ் நீங்கள் வரீங்க, இந்த 99 காம்போ தவிர நீங்கள் உங்களுக்கு வந்து பரோட்டாக்கு வந்து சிக்கன் கிரேவி வேணும், இல்லை மட்டன் கிரேவி வேணும்னாலுமே இவங்ககிட்ட ஆர்டர் பண்ணிக்கலாம். அதுவுமே இவங்ககிட்ட இருக்குது. பார்த்தீங்கன்னா இங்கே மட்டன் கிரேவி இருக்குது பாருங்க. மட்டன் கிரேவி நாம தனியாக ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ இது எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? நல்லா இருக்கு. அப்படியே இந்த சிக்கன் கிரேவியோட வச்சு சாப்பிட்டு சிக்கன் கொத்தோட, ஆனால் பார்த்து சாப்பிடுங்க, எலும்பு இருக்கும். தரம் 99 காம்போவுக்கு ஒர்த்து. ஃபைனலாக தோசை, பரோட்டா, ஆம்லேட்லாம் இருக்குது, அதெல்லாம் சாப்பிடுவோம். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பரோட்டா. இதுக்கு வந்து அவங்க வந்து தனியாக அதுக்கான குழம்பும் கொடுத்துட்றாங்க. ஆனால் இந்த குழம்பு வந்து நம்ம லைட்டாக தான் ஊற்ற போகிறோம். ஏன்னா இதுக்கு பதிலாக வந்து 99 காம்போ தவிர நம்ம வந்து மட்டனும் ஆர்டர் பண்ணியிருக்கோம், அது போக சிக்கனும் ஆர்டர் பண்ணியிருக்கோம். அதை வச்சு நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். இவங்க கொடுக்குற குழம்போட ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ணிக்கலாம். பரோட்டாக்கு ஏற்ற சால்னா, அதோட கொஞ்சம் லைட்டாக வச்சு சட்னி சாப்பிடுவோம். அதுவும் நல்லாயிருக்கு. அடுத்ததான் மட்டன் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதோட நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட வரீங்க, இந்த 99 காம்போ தவிர நீங்கள் வந்து பரோட்டா, இந்த மட்டன் கிரேவி, சிக்கன் கிரேவிலாம் ஆர்டர் பண்ணி பரோட்டாவோட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ நான் அதை தான் பண்ண போகிறேன். ஆக்சுவலாக பரோட்டாவோட மட்டன் கிரேவி லைட்டாக வச்சு நல்லா இருக்கு. ஆக்சுவலாக நல்லா இருக்கு. அதே மாதிரி பரோட்டாவோட இந்த சிக்கன் கிரேவி வாங்கி என்ன பரோட்டாக்கும் அந்த சிக்கன் கிரேவிக்கும் காம்போ இருக்குது பார்த்தீங்களா? எப்போ வந்துருச்சுடா, வேறு லெவல்.
வேற லெவல்னு சொல்லுங்க.
அதான் சொல்ல வந்தேன்.
இந்த நாலு கல் தோசை எடுத்து வா, கூப்பிட்றேன் பாரு. நாலு கல் தோசை எடுத்துட்டு வா.
அப்படியே அந்த சிக்கனை லைட்டாக பிச்சு அந்த கிரேவியோட அப்படியே அட்டாச் பண்ணி அப்படியே சூப்பராக இருக்கும்.
அப்பா, ரெண்டுமே சைவ குருமாவா? சாம்பார் சைவ குருமாவா?
பரோட்டாக்கும் அந்த சிக்கன் கிரேவிக்கும் காம்போ இருக்குது பார்த்தீங்களா? அது வந்து அது ஒரு பிணைப்பு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும்.
சாம்பார் சைவ
நல்லா இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. இது வேணாம்.
3 கொண்டு வராமா?
ஆம்லெட்.